வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா கருப்பூருங்க. இந்த கருப்பூர் கொரநாட்டு கருப்பூர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெட்டிக்காளி கோயில் ஏரியா. இது வந்து கும்பகோணத்தில் ரொம்ப ஃபேமஸான கோயில் பெட்டிக்காளி கோயில். அது பக்கத்தில் உள்ளதான் கொரநாட்டு கருப்பூர். இந்த கொரோனா கொரநாட்டு கருப்பூரில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பேச்சுலர் ரூம், ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள அட்டகாசமான ஒரு ரூம் வந்து வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கொரநாட்டு கருப்பூர். அந்த கொரநாட்டு கருப்பூரில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள அட்டகாசமான ஒரு ரூம் வந்து ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. அது என்ன ரூம் சொல்லிட்டு ஹால் கிச்சன்லாம் சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பேச்சுலருக்காண்டி கொடுக்குறாங்க. ஆமாம், மெயின் பார்த்தீங்கன்னா job category, bank staff, college purpose, அப்புறமேட்டு டீச்சர்ஸு அண்டு இல்லை அதுமாரி லாயர்ஸு, இதேமாரி பே ஒர்க்குடு பீப்புளு, பேச்சுலர்ஸு ரெண்டு பேருக்கு தான் தராங்க. ஏன்னா இந்த வீட்டில் வந்து ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன், ஒன்று காமன் டாய்லெட் அட்டாச்சு கிடையாது, காமன் டாய்லெட்டு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் ஸ்லாப்லாம் இருக்குது, செல்ஃப்லாம் இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடு ஃபுல்லாக காட்டிடுறேன், அதுக்கப்புறம் இதோட டீட்டெயில் எல்லாம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம்லையும் வந்து நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்கும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். வெளியில் ஜாமான் வைக்கக்குள்ள குடன் பர்பஸ் இருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கொரநாட்டு கருப்பூர். அந்த கொரநாட்டு கருப்பூரில் இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள ரூம் வந்து உங்களுக்கு வாடகைக்கு வந்திருக்குங்க. ஆறாயிரரூபா வாடகை சொல்கிறாங்க, முப்பதாயிரரூபா தான் அட்வான்ஸு. வெஸ்ட்டு பார்த்த ஃபேஸிங், மேற்கு பார்த்த மனைங்க, மேற்கு பார்த்த என்ட்ரன்ஸு. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள், ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பெயிண்டிங் அடித்து நீட் அண்ட் க்ளியராக கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. வீடை வந்து ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து நீட் அண்ட் க்ளியராக கொடுத்துருவாங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு washing machine point also available. Washing machine point வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் ரைட் ஹேண்ட் சைடில் தனியாக ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கார்னரில் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு உங்களுக்கு வந்துடுது. Washing point washing machine point also available. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் வந்து Indian toilet toilet, floor tiles and wall tiles neat and க்ளியராக இருக்குது. எல்லாம் சுத்தம் பண்ணி தரணும்னு சொல்லியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெடி டு ஆக்குபைட். வந்தீங்கன்னா உடனே வந்து நீங்கள் குடி போய்க்கலாம். அதுமாதிரி கிச்சன் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. நிறையா வந்து செல்ஃப் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் இருக்குது, ஸ்லாப் இருக்குது, ஜாமான் வைக்கக்குள்ள போக்குவரத்து இருக்குங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ட்ரிங்கிங் வாட்டர் வந்து கிளியர் வாட்டர் தான். டெய்லி வந்து உங்களுக்கு மேலே ட்ரிங்கிங் வாட்டரே வந்துடும். இந்த ரூமுக்கு வந்து ஒன்லி ஃபார் டூ பர்சன், ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தால் கூட ரெண்டு பேர் இருந்தாலே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெகுலர் யூஸ் இல்லாமல், வாட்டர் யூஸ் ரெகுலர் இல்லாமல் பேச்சுலர்ஸ் இருந்தால் நல்லா பெட்டராக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஃப்ளோ அதுமாரி வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா clear water, not yellow water. இந்த ஏரியாவில் எல்லோ வாட்டர் கிடையாது, கிளியர் வாட்டர் தான். வாட்டர் வந்து நல்லா இருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கொரநாட்டு கருப்பூர். இப்போ நிறைய பேச்சுலருக்கு தான் நம்மளுக்கு கரெக்டான ஒரு ரூம் கிடைக்கிறதுல இது அருமையான ஒரு ரூமு. காலேஜ் படிக்கிற பசங்களாக இருந்தால் கூட ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதேமாரி பார்த்தீங்கன்னா இது வந்து மெயின் ரோட் பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பக்கம். இங்கேருந்து பஸ்ஸு வசதி அடிக்கடி இருக்குங்க. உங்களுக்கு எந்த ஒரு வீடு பார்த்தாலும் மாடி ஏரியா பார்த்துருவோம். இந்த வீட்டோட மாடியும் பார்த்துருவோம் வாங்க. நம்மள்ட்ட நிறைய போக்கிய வீடு இருக்குது, வாடகை வீடு இருக்குது, இடம் விற்பனைக்கு இருக்குது, நிறைய பில்டிங் சேல்ஸுக்கு கூட இருக்குங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கும் வேணும்னு சொன்னால் இந்த வீடியோ லிங்க்கை அனுப்பி விடுங்க. அதேமாரி உங்களோட வீடை வாடகை விடணுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த ஒரு வாடகைக்கு விட்டு தருகிறோம். போக்கியத்துக்கு விடணுன்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதுமாரி உங்கள் இடம் விற்பனை, வீடு விற்கணும் அப்படின்னாலும் எங்களை அணுகுங்க. சிறந்த முறையில் விற்று தருகிறோம். இந்த ஃப்ளோர் மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஷெட்டு போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து கீழே வெயில் வராது. மாடியில் துணி காய வைக்க கொள்ள நல்லா பயனாக இருக்கும். கீழே two wheeler parking also available. ரொம்ப அருமையான ஒரு ரூமுங்க. பேச்சுலருக்கு உள்ள அருமையான ஒரு ரூமு. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு ஒரு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
ah Ah.